போரிங்கா இருக்கு, இன்னைக்கு என்ன விளையாடலாம்? ஓரம் போ ஓரம் போ, பூஜாவோட வண்டி வருது. ஓரம் போ ஓரம் போ, பூஜாவோட வண்டி வருது. ஏய் அங்க பாருப்பா, பூஜா யாரோ கூட்டிட்டு வந்திருக்கா. அதுவும் என் வண்டி எடுத்துட்டு போயிருக்கா. இரு அவளை கேக்குறேன். பூஜா எதுக்கு என் வண்டி எடுத்துட்டு போன? பூஜா உன்னதான் கூப்பிடுறேன். அக்கா என் வண்டியில இடம் பத்தாதுக்கா, அதான் உங்க வண்டியை எடுத்துட்டு போனேன். சரி அது சரி, இது யாரு புதுசா இருக்கு? அக்கா அதுதான் என் ஃப்ரெண்டு, இங்க பக்கத்து தெருவில் தான் இருக்கா. இவ பேரு ரோசி. ஓ ரோசியா, ஹாய் ரோசி. நீ தான் பூஜாவோட ஃப்ரெண்டா? நான் உன்னை பார்த்ததே இல்லை. ஹாய்க்கா, நான் தான் ரோசி, நான் தான் பூஜாவோட ஃப்ரெண்டு. ஓ அப்படியா, சரி ஓகே. அப்படின்னா இனிமேல் நீயும் எங்கள் விளையாட்டுல நாங்கள் விளையாடும் போது ஜாயின் பண்ணிக்கோ. ஆ ஓகேக்கா. சரி பூஜா, இன்னைக்கு என்ன விளையாடலாம் நாங்கெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? ம் விளையாடுறதா, என்ன விளையாடுறது? ஆ அக்கா, என்னோட ஃப்ரெண்டு ரோசி நிறைய Kitchen set வச்சிருக்கா. நம்ம Kitchen set வச்சு விளையாடலாமா? நம்ம Kitchen set வச்சு விளையாண்டு எவ்வளோ நாள் ஆச்சு? ஓ Kitchen set நிறையா வச்சிருக்காளா? சரி ஓகே, அப்படின்னா எடுத்துட்டு வர சொல்லு, நம்ம jollyயா விளையாடலாம். சரி ஓகே இருங்க, நானும் அவளும் போய் அவங்க வீட்டில் Kitchen செட்லாம் எடுத்துட்டு வரோம். ஆ ஓகே பூஜா, சீக்கிரமாக போயிட்டு வாங்க. ஓரம் போ ஓரம் போ, பூஜாவோட வண்டி வருது. சீக்கிரம் வா ரோசி, கிளம்பலாம். ஏய் நாங்க வந்துட்டோம். அக்கா, நாங்கள் ரோசியோட Kitchen set எடுத்துட்டு வந்துட்டோம். அவ என்ன வச்சிருந்தாலும் எல்லாத்தையும் நாங்கள் இந்த ட்ரேல போட்டு எடுத்துட்டு வந்துட்டோம். சரி வாங்க, இப்போ நம்ம விளையாடலாமா? ஆ ஓகே பூஜா, ஆனால் இது மட்டும் பத்தாது. இரு இரு, நான் வீட்டுக்குள்ளே போய் சமைக்கிறது கொஞ்சம் திங்ஸ்லாம் எடுத்துட்டு வரேன். இரு, நான் போய் ஆன்ட்டிகிட்ட வாங்கிட்டு வரேன். சரி நான் போய் பழைய மாவு ஏதாவது இருந்துச்சான்னு கேட்டு வாங்கிட்டு அப்படியே கலர் வாட்டர்லாம் ரெடி பண்ணிட்டு வரேன். அதுங்களே நீங்கள் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுங்க. ஆ ஓகேக்கா, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் இங்கே அரேஞ்ச் பண்ணி வைக்கிறோம். ஆ ஓகே. சரி வாங்கக்கா, நேஹாக்கா வரக்குள்ளே நம்ம இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணலாம். ஆ okay Pooja. Wow, friend Rosie நிறைய கிச்சன் திங்ஸ் வச்சுருக்கா போலே, எவ்வளோ இருக்குது. சரி ஓகே, இது எல்லாத்தையும் இப்போ நம்ம அரேஞ்ச் பண்ணலாம். ஆனால் இதை விட நிறைய நான் வச்சுருந்தேன், ஆனால் அதெல்லாம் இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல. சரி வாங்க, இப்போ நம்ம இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணலாம். ஈ வாவ், சூப்பராக அரேஞ்ச் பண்ணியாச்சுப்பா. நம்மகிட்ட இருந்த எல்லா பொருளையுமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. என்ன எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டோம், ஆனால் அந்த அக்காவை இன்னும் காணுமே. என்ன அவங்களை இன்னும் காணுமே, எங்கே போனாங்க? என்னை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதோ வந்துட்டேன், எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இருங்க, நான் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு காட்டுறேன்.
இங்கே பார்த்தீங்களா, நான் கலர் வாட்டரும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, அந்த கலர் க்ரீன் கலர் வச்சதும் புல்லுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸே தெரில. இங்கே பாருங்க எவ்வளோ கலரில் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு. க்ரீன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ரெட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எல்லோ, அதுக்கப்புறம் ஒயிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா கலர் வாட்டர் எடுக்கிறதுக்கு ஸ்பூனும் அதுக்கப்புறம் சிரிஞ்சும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுவும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். வாவ் சூப்பர்க்கா, வேற என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? அதுக்கப்புறம் கொஞ்சம் பழைய மாவு இருந்துச்சுன்னு சொன்னாங்க, அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை நம்ம அரிசி மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கோலப்பொடி ரெண்டு கலர் கொடுத்தாங்க, அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த நாலு கிளிட்டர் பாட்டில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுவும் நம்ம ஏதாவது பொடி மசாலா மாதிரி வச்சுக்கலாம். வா அக்கா சூப்பர், இதெல்லாம் வச்சு இன்னைக்கு சூப்பராக சமைச்சிடலாம்க்கா. சரி ஓகே, இப்போ சமைக்க ஆரம்பிக்கலாமா? ஆ ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட் சரி ஓகே, அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் சமைக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன செய்கிறது? ஃபஸ்ட்டு நான் சோறே செஞ்சிடுறேன். இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சு இதில் நான் இப்போ இந்த அரிசி மாதிரி கொண்டு வந்திருக்கீங்கல்ல, இதை வந்து இப்படி தட்டிக்கிறேன். அப்படின்னா இதுதான் சோறு. அக்கா அக்கா நம்ம மாவு அரிசியாக வைக்கிறோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே கெஞ்சி கோதுமை மாவு வாங்கிட்டு வந்துருங்கக்கா, நம்ம சப்பாத்தியும் செய்யலாம். இது நல்ல ஐடியாவாக இருக்குது. சரி இரு, நான் எப்படியாவது கெஞ்சி போய் கொஞ்சம் கோதுமை மாவு வாங்கிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் நீங்கள் அரிசியை மட்டும் சமைச்சிருங்க. ஆ ஓகேக்கா, நீங்கள் போயிட்டு வாங்க, பயப்படாதீங்க, நாங்கள் உங்களுக்கு வெயிட் பண்ணுறோம். சரி ஓகே, அந்த அக்கா வர்றதுக்குள்ளே நம்ம சாப்பாட்டை மட்டும் நல்லா இப்படி வேக வச்சிடலாம். உப்பு போடணுமே, உப்புக்கு என்ன செய்கிறது? பேசாமல் நம்ம இப்போதைக்கு இதை உப்பு மாதிரி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இல்லை நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுடலாம். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இனி இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சா நல்லா வெந்துடும். சரி ஓகே, இப்போ அந்த அக்கா வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஏய் பூஜா, என்ன நீ செஞ்சுக்கிட்டு இருக்க? ஹாட் பாக்ஸ் மாதிரி இருக்கு, அது குழம்பு சட்டின்னு கூட நீ வச்சுக்கலாம். சாப்பாடு இதில் வைக்க குக்கரில் தானே வைக்கணும். இங்கே பாரு, நான் குக்கரும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ல, இதில் வச்சிருக்கலாம்ல. அச்சச்சோ மறந்துட்டேனே. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது என்ன நிஜ சாப்பாடா, நம்ம அப்படியே இதில் கொட்டிடலாம். என்ன சொல்கிற? ஆனால் அது பாதி வெந்திருக்கே, மீதி இதில் வெந்துக்கட்டும். ஏய் பாரு, நீ கீழே கொட்டிட்ட. அச்சோ சாரி பூஜா. சரி இரு, இன்னும் கொஞ்சம் மாவு மீதி இருக்குல்ல, இதை நம்ம போட்டுக்கலாம் இதில்.
ஆ ஓகே, இப்போ நிறைஞ்சிருச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு வேணுமா? இல்லை இல்லை, போதும் போதும், அப்புறம் ரொம்ப உப்பாயிரும். ஆ ஓகே, இப்போ வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துடும். ஓகே, இப்போ சாப்பாடு வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சாப்பாடு குக்கரை கீழே இறக்கி வச்சிடலாம். ஆ அந்த அக்கா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏ இங்கே பாருங்கப்பா, நான் வந்துட்டேன். பழைய கோதுமை மாவு கொஞ்சமாக இருக்குன்னு சொன்னாங்களா, அதான் நான் அதை வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. இங்கே பாருங்க, கொஞ்சமாக கோதுமை மாவும் அதுக்கப்புறம் தண்ணியும் கொண்டு வந்திருக்கேன். நம்மளே பிசைஞ்சிடலாம், ஓகேவா? அக்கா அக்கா இது பிசை எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு தாங்கக்கா. சரி ஓகே ரோசி, நீயே பிணைஞ்சிக்கோ. ஆ ஓகேக்கா, இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசையணும். எனக்கு இது தெரியும், நான் நிறைய தடவை பண்ணியிருக்கேன். அப்படியா? சரி ஓகே, இப்போ நல்லா பிணைஞ்சிரு. ஆ ஓகேக்கா, இருங்க இருங்க, இது சூப்பராக இப்போ உங்களுக்கு பிணைஞ்சு தரேன். சரி ஓகே, அப்படின்னா இவ பிசைகிறால நான் தான் சப்பாத்தி போடுவேன். ஓகே பூஜா, நீயே சப்பாத்தி போடு. இப்போ இதை சூப்பராக பிணைஞ்சிடலாம். தண்ணி பத்தலைன்னு நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். இப்போ நல்லா பிணைஞ்சிடலாம். இப்போ இதையும் ஊற்றி இன்னும் நல்லா பிசையலாம். பார்த்தியா, கொஞ்சம் கொஞ்சமாக மாவு மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்களா, இப்போ மாவு எவ்வளோ சூப்பராக பிசைஞ்சாச்சுன்னு. இங்கே பாருங்க, ரோசி சப்பாத்தி கட்டையும் எடுத்துகிட்டு வந்திருக்கா. இப்போ இதில் நம்ம சூப்பராக சப்பாத்தி போடலாம். அக்கா நான் தான் சப்பாத்தி பண்ணுவேன். சரி ஓகே பூஜா, நீயே பண்ணு. ஆ ஓகே ஓகே, இது எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு குட்டி குட்டியாக பிச்சு நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கணும், அதானே? ஆ அதான். அதுக்கப்புறம் இப்படி சப்பாத்தி கல்லை வச்சு இப்படி அமுக்கி நல்லா தேய்க்கணும். இருங்க, நான் எவ்வளோ சூப்பராக தேய்க்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக தேய்ச்சிட்டேன்னு. இப்போ இதை நம்ம சூப்பராக போட்டு எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ இதை இப்படி எடுத்து இப்போ இதை நம்ம கல்லில் போட்டு எடுத்துடலாம். டைரெக்டாக நம்ம அடுப்புலேயே போட்டு எடுத்துடலாம். ஆ ஓகே பூஜா, நான் ஒரு ஹோட்டலில் பார்த்துருக்கேன், அப்படி தான் பண்ணுவாங்க. சரி ஓகே, ஃபஸ்ட்டு நான் போட்டு எடுக்கேன். ஆ சுடுது சுடுது. இந்த பூஜா பாரு, என்னமோ நிஜ அடுப்பில் சமைக்கிற மாதிரியே சமைச்சுக்கிட்டு இருக்கா. ஆ ஓகே, இப்போ இதை திருப்பி போடுறதுக்கு இந்த கரண்டியை வச்சு திருப்பி போடலாம். வந்துடு வந்துடு. ஐ என்னது இது வரவே மாட்டேங்குது. எப்படியாவது எடுத்துடணும். எப்படி எடுக்கிறது? ஸோ வரவே மாட்டேங்குது. பேசாம கையை வச்சிடலாம். ஆ சுடுது. ஆ அச்சிச்சோ கீழே போட்டேனே. அதனால ஒன்றும் இல்லை பூஜா, திருப்பி எடுத்து மேலே போட்டுரு. என்னக்கா சொல்றீங்க? ஹைஜீனிக்கா இருக்க வேண்டாம் பூஜா. இதனை நீ உண்மையிலேயே சாப்பிட போற? அதுவும் சரிதான். சரி ஓகே, அப்படியே கைட்டே எடுத்து திருப்பி போட்டாச்சு. ஆ இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து எங்கே வைக்கிறது? ஆ நம்ம இந்த பிளேட்டில் வச்சிடலாமா? ஓகே, இப்போ இந்த பிளேட்டில் வச்சாச்சு. பூஜா பிளேட்டில் வேண்டாம், ஹாட் பாக்ஸில் வச்சிரு. இப்போதான் சூடாக இருக்கும். இங்கே பார்த்தியா, என் பின்னாடி ஒரு ஹாட் பாக்ஸ் வச்சுருக்கேன், இதில் வச்சிரு. ஆ ஓகே, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். அப்போ தான் நல்லா சூடாக இருக்கும். ஓகே, ஹாட் பாக்ஸில் போட்டாச்சு. இதை நல்லா மூடி வச்சிடலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு யார் சப்பாத்தி போட போகிறீங்க? நெக்ஸ்ட்டு வந்து நான் போடுறேன். நீங்கள் எல்லாம் சமைச்சிக்கிட்டே இருக்கீங்க, பட் எனக்கு எதுவுமே சுத்தமாக புரியல. ஸோ அட்லீஸ்ட் நான் அந்த சப்பாத்தியாவது போடுறேன். சரி சரி ஸ்வீட்டி, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ பண்ணு. ஓகே, இப்போ நான் பூஜா செஞ்ச மாதிரியே செய்கிறேன். இதை இந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் இப்படி நல்லா தேய்க்கணும். ஓகே, எனக்கு பர்ஃபெக்டான சர்க்கிள் வரல, பட் சம்ஹவ் நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, இப்போ நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ இதை எடுத்து பூஜா செஞ்ச மாதிரி நம்ம இந்த குட்டி ஸ்டவ்வில் இதை போட்டுடலாம். ஓகே, இப்போ இது நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் இந்த கரண்டியை வச்சு இப்படி திருப்பி போட்டுடலாம். ஓகே, இப்போ நல்லா வெந்திருக்கும். இப்போ இதை மெதுவாக எடுத்து இந்த ஹாட் பாக்ஸில் போட்டாச்சு. ஓகே, இப்போ எல்லாரும் ஒவ்வொருத்தராக போட்டுடுங்க. ஆ ஓகேக்கா, நல்லா திருப்பி போட்டாச்சு. வச்சு இப்போ நெக்ஸ்ட்டு சப்பாத்தியும் போட்டாச்சு. இதையும் நல்லா வேக வச்சு மெதுவாக எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டுடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு சப்பாத்தி இதுவும் நல்லா வேக வச்சுட்டு மெதுவாக எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சிடலாம். இப்போ இதுதான் லாஸ்ட் சப்பாத்தி. இதையும் நல்லா வேக வச்சு மெதுவாக எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சாச்சு. அவ்வளோதான். சரி சரி, அப்போதுலேருந்து நீங்களே சமைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நானும் ஏதாவது சமைக்கிறேன். நான் வந்து ஆ இந்த சப்பாத்திக்கு குருமா வைக்கிறேன். என்ன குருமா வைக்கலாம்? எது வைக்கிறதுன்னு தெரியலையே. ஓகே, சும்மா பச்சை கலரில் இங்கே வாட்டர் வச்சுருக்கேல, பச்சை குருமான்னு வச்சுக்கலாமா? ஏதோ ஒன்று, கொத்தமல்லி குருமான்னு வச்சுக்கலாம்.
அக்கா அக்கா கொத்தமல்லி குருமாலாம் வேண்டாம், எனக்கு ஒன்று தெரியும். பன்னீர்லாம் போட்டு செய்வாங்களே. ஆ பாலக் பன்னீர் அப்படி வச்சுக்கலாமா? ஆ பாலக் பன்னீர் சூப்பராக இருக்கும். சரி ஓகே, அப்படின்னா இப்போ நான் வந்து பாலக் பன்னீர் செய்ய போகிறேன். என்ன இந்த சிரிஞ்சில் எடுத்தால் ரொம்ப நேரம் ஆகுது, கரண்டிலே எடுத்து ஊற்றிடுவோம். ஓகே, இப்போ இதை நல்லா இப்படி ஊற்றிடலாம். இதுதான் நம்மளோட பாலக் பன்னீர். அக்கா பன்னீருக்கு என்ன செய்கிறது? பன்னீர்க்கா அந்த மிச்சம் மாவு கொஞ்சம் இருந்துச்சு, பேசாமல் அதை பிச்சு பிச்சு குட்டியாக பன்னீர் மாதிரி போட்டுடலாம். வெயிட் பண்ணு. இந்த மஞ்சள் கலர் லிக்விட் கொஞ்சம் ஊற்றி நெய் மாதிரி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இந்த மாவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி அதுக்கப்புறம் இந்த அரிசியாக நம்ம ஒரு மாவு வச்சோம்ல அது மிச்சம், அரிசி மாதிரி ஒரு மாவு வச்சோம்ல அது மிச்சம் இருந்துச்சா அதில் உருட்டி எடுத்தா இது பன்னீர் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம உள்ளே போட்டுடலாம். அக்கா உங்கள் ஐடியா சூப்பராக இருக்குது. ஆ இதுதான் நேஹா. ஓகே, இப்படியே எல்லாத்தையும் உருட்டி உருட்டி போட்டுடலாம். ஓகே, இப்போ எல்லா பன்னீரையும் போட்டாச்சா? என்னக்கா வெள்ளை கலர் மாவு கரைஞ்சி போச்சு. அச்சச்சோ, சரி விடு பூஜா. ஆ ஓகே, இப்போ பன்னீர் போட்டாச்சா? இப்போ நல்லா கிண்டி கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அடுப்புலேயே இருக்கட்டும். சரி ஓகே, இப்போ நான் அடுத்த அடுப்பில் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? நான் வந்து பால் வைக்க போகிறேன். என்னது பால் வைக்க போகிறீங்களா? ஆமாம், பாலை வந்து காய்ச்ச போகிறேன். இங்கே நம்ம வெள்ளை கலர் லிக்விட் வச்சுருக்கோம்ல, இதை ஊற்றி பால் மாதிரி செஞ்சிடலாம். இதுதான் ட்ரிங்க்ஸுக்கு. ஓ சூப்பராக இருக்குக்கா. அக்கா எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. இந்த ரெட் கலர் லிக்விட் வச்சுருக்கீங்கல்ல, அதை கொஞ்சம் ஊற்றுனா இது வந்து அப்படியே நல்லா பிங்க் கலரில் ஆயிரும். ரோஸ் மில்க்னு வச்சுக்கலாம்ல. ஏ பூஜா, இப்போல்லாம் உனக்கும் மூளை சூப்பராக வேலை செய்யுதே. சூப்பர் பூஜா, ரோஸ் மில்க்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இப்போ ரோஸ் மில்க்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஆ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். ரோஸ் மில்க்கும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இங்கே நிறையா டம்ளர் கப்லாம் இருக்குது பார்த்தியா, இதில் நம்ம இப்படி ஊற்றி வச்சிடலாம். ஓகே, நம்ம இந்த டம்ளரில் கொஞ்சம், இதில் கொஞ்சம், அதுக்கப்புறம் இந்த பெரிய டம்ளரில். இப்போ எல்லாத்துலேயுமே ஊற்றியாச்சு. Rose milk ready. பார்த்தீங்களா, ரெண்டு அடுப்பு வச்சு டக்கு டக்குன்னு செஞ்சுட்டேன். சூப்பர்க்கா. இப்போ நெக்ஸ்ட் என்னது? நெக்ஸ்ட் வந்து நம்ம சாப்பாடு செஞ்சுருக்கோம்ல, அதுக்கு வந்து சாம்பார் மாதிரி செஞ்சிடலாமா? ஆ ஓகேக்கா. சரி ஓகேப்பா, நான் இந்த கூடை எடுத்துகிட்டு போய் சாம்பாருக்கு தேவையான காய்கறிலாம் வாங்கிட்டு வரேன். ஆ ஓகே மீரா.
இங்கே பாருங்கப்பா, நான் காய்கறிலாம் எடுத்துட்டு வந்துட்டேன் சாம்பார் வைக்கிறதுக்கு. சூப்பர் மீரா, குடு குடு. இங்கே பார்த்தீங்களா, நான் கூட சேர்த்து கொஞ்சம் ஒரு குடம் தண்ணியும் எடுத்துட்டு வந்துட்டேன். ஏய் சூப்பர் மீரா, அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எண்ணெய் மாதிரி வச்சுக்கலாம். சரி ஓகே, வாங்க வாங்க சீக்கிரமாக செய்யலாம். இப்போ நான் இந்த பானையை தூக்கி வைக்கிறேன். இதில் நம்ம சாம்பார் செய்யலாம். இந்தா இருக்குது, இந்த நம்ம மஞ்சள் கலர் லிக்விட் வச்சுருக்கோம்ல, இதை அப்படியே ஊற்றுனா இதுதான் சாம்பார். இப்போ இதில் வந்து மீரா நிறையா இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கால, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த இலையெல்லாம் குட்டி குட்டியாக பிச்சு அப்படியே இதில் போட்டு விட்டுடலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் இருக்குது, இதையும் இப்படி நல்லா போட்டு விட்டு எங்கே அந்த கரண்டி, ஆ இதை வச்சு நல்லா கிண்டிடலாம். இரு இரு, உப்பு போட மறந்துட்டேன். இதில் கொஞ்சம் உப்பும் அதுக்கப்புறம் இந்த கோலப்பொடி இருக்குல்ல, அது நம்மளுக்கு வந்து மசாலா, இந்த மசாலாவும் போட்டு விட்டுடலாம். அப்போ தான் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ம் அதுக்கப்புறம் இதுதான் மிளகாப்பொடி. இதை போட்டால் தான் நல்லா உரைப்பாக சூப்பராக இருக்கும். ம் நல்லா வாசனையாக இருக்குல்ல. யாரா இந்த பூச்சா அப்பதுலேருந்து என்னமோ உண்மையிலேயே சமைக்கிற மாதிரி வாசனையாக இருக்குன்னு வச்சுட்டு இருக்கா. சரி ஓகே, அதுவும் நல்லா தான் இருக்குது. ஆமாம் பூஜா, சூப்பராக இருக்குது. பூஜா பூஜா பார்த்துக்கிண்டு கீழே கொட்டுறப்பாரு. ஆ ஓகேக்கா, சரி ஓகே. இப்போ நம்ம சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ கடைசியாக நம்ம பொரியல் மட்டும் செய்யணும். இதை இதை வச்சு மூடி வச்சுட்டு இந்த சட்டி இருக்குல்ல, இதை வச்சு நம்ம பொரியல் செஞ்சிடலாம். இந்த பானையில் இருக்க தண்ணி பொறிக்க என்னென்னு வச்சுக்கலாம். இதை வந்து இப்படி லைட்டாக இப்போ நம்ம எண்ணெய் மாதிரி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குது, இதை வந்து நெய் மாதிரி வச்சுட்டு இதையும் லைட்டாக இப்படி ஊற்றிட்டு பொரியலுக்கு வந்து நம்ம வந்து கீரை பொரியல் செஞ்சிடலாம். இந்த இலையெல்லாம் அப்படியே போட்டு கீரை பொரியல் மாதிரி செஞ்சிட வேண்டியதான். அச்சோ அக்கா பார்த்துக்கா. ஆ ஓகே ஓகே, அச்சோ தெரியாமல் தட்டி விட்டுட்டேன். ஓகே, இப்போ இதெல்லாம் நல்லா பிச்சு பிச்சு இப்படி போட்டுடலாம். நல்ல வேலைக்கா, அதுக்குள்ளே குழம்பு இல்லை, இல்லைன்னா மேலே ஃபுல்லாக குழம்பு கொட்டி இருக்கும். பூஜா பேசாமல் இருக்க மாட்டியா? சரி ஓகே, கீரை பொரியலுக்கு எல்லாத்தையும் இப்படி குட்டி குட்டியாக கைக்கிட்டேயே பிச்சு நல்லா போட்டாச்சு. ஓகே, இன்னும் நல்லா பிச்சுக்கலாம், ஏன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருந்தால் நம்மளால் சாப்பிட முடியாது. ஓகே, இப்போ நல்லா குட்டி குட்டியாக அதை கைட்டே பிச்சு பிச்சு போட்டாச்சு. இப்போ இதில் நம்ம நெய்யெல்லாம் ஊற்றிக்கலாம். நெய் அதுக்கப்புறம் சும்மா என்னதையாவது ஊற்றி விடுவோம் ஏதாவது. சரி ஓகே, ஊற்றியாச்சா? இப்போ நம்ம காரத்துக்கு இந்த மிளகா பொடி போட்டுக்கலாம். இப்படி நல்லா போட்டாச்சு. ஓகே ஓகே அக்கா போதும், ரொம்ப உரைக்க போகுது.
அதுக்கப்புறம் இது என்னது, இதை வந்து ஏதாவது மசாலான்னு வச்சுக்கலாம், இதையும் போட்டுடலாம். அக்கா நிறைய போடாதீங்கக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதென்ன நிஜமாவா சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் இந்த மாவு தான் இப்போதைக்கு உப்பு, இதையும் போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சா? இப்போ இதை நம்ம நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட போகிறோம். அக்கா சூப்பராக இருக்குக்கா பார்க்கவே, எனக்கு இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. ஆ உனக்கு இருக்கும் இருக்கும், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, அவ்வளோதான் எல்லாம் ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டது தான் மிச்சம், பொரியல் மட்டும் ரெடி ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். இப்போ பொரியலும் நல்லா ரெடி ஆயிடுச்சு, கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். சரி ஓகே, இப்போ கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, இதையும் இறக்கி வச்சிடலாம். சரி இப்போ இதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம சாப்பிட உட்காரலாமா? ஆ ஓகே, சீக்கிரம் சீக்கிரம் எடுத்து ஓரமாக வைங்க. சரி ஓகே, இப்போ எல்லாரும் வரிசையாக உட்காந்தாச்சா? இப்போ ஆளுக்கு ஒரு தட்டு வச்சிடலாம். இந்தாங்க எல்லாருக்குமே ஒரு தட்டு. பூஜா உனக்கு குட்டி தட்டு தான் இருக்கு. அக்கா எனக்கு மட்டும் சின்ன தட்டு வச்சுருக்கீங்க, போங்கக்கா. ரோசிக்கு சின்ன தட்டு. ஏ பூஜா இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்ததே நான் தான், எனக்கா சின்ன தட்டு? இந்த உனக்கு தான் சின்ன தட்டு. ஏ பசங்களா எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்க? சரி கொடுங்க, நானே சின்ன தட்டு வச்சுக்கிறேன். இந்தாங்க ரெண்டு பேருமே பெரிய தட்டே வச்சுக்கோங்க. இது என்ன உண்மையிலேவா சாப்பிட போகிறோம்? என்னமோ நிஜமாவே சாப்பிட்ற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம சாப்பாடு வைக்கலாமா? இது என்னது, பாலக் பன்னீர் இருக்குது. சாப்பாடு வந்து குக்கரில் இருக்கா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் கொஞ்சோண்டி சாப்பாடு வச்சிடுறேன். மிச்சம் வைக்காமல் சாப்பிடணும் சரியா, கஷ்டப்பட்டு செஞ்சது. அதுக்குன்னு உண்மையிலேவாக்கா சாப்பிட முடியும்? ஏய் பூஜா நீ வேற உன் வாழ்த்தனத்தை காமிச்சு திருப்பி உண்மையிலேயே சாப்பிட்றாத, அதுக்கப்புறம் நான் தான் திட்டு வாங்கணும். பேசாமல் இரு, சும்மா சாப்பிட்ற மாதிரி வை, அவ்வளோதான். ஆ போதும்க்கா போதும்க்கா, நிறைய வைக்கிறீங்களே. சரி ஓகே, சாப்பாடு வச்சாச்சா? இப்போ என்னது, சாம்பார் ஊற்றிடலாம் எல்லாருக்கும். இந்தாங்க, சூப்பராக இருக்கும் சாம்பார், சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏய் வாவ், இதை பார்க்கவே சூப்பராக இருக்குது. நான் ஃபாரினில் கூட இந்த மாதிரி விளாண்டது இல்லை தெரியுமா? ஓ நீ ஃபாரினில் இருந்தியா? ஆ நான் முந்தி அங்கே இருந்தேன், பட் இப்போ தான் ரீசெண்டாக இந்தியாவுக்கு வந்திருக்கோம். ஓ அப்படியா, ஓகே ஓகே. நீ அங்கெல்லாம் இந்த மாதிரி விளாண்டுருக்க மாட்ட, ஆனால் இங்கே நாங்கள் இப்படி தான் விளாடுவோம் தெரியுமா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஆளுக்கு ஒரு சப்பாத்தி வச்சுருக்கேன். அச்சோ சோறுலேயே சப்பாத்தி போட்டேன், ஓரமாக எடுத்து வச்சுக்கோ. ஓகே, இப்போ எல்லாருக்கும் ஒரு சப்பாத்தி வச்சிடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு சப்பாத்தி இருக்குது. சரி அது ராகுல் அப்புறமா வந்து அவனுக்கு கொடுத்துடலாம். அக்கா பாவம் அவங்க நிஜமாவே சாப்பிட போகிறாங்க. அதெல்லாம் சாப்பிட மாட்டான் பூஜா, அவனுக்கு தெரியும். சரி ஓகே, இப்போ பன்னீர் பட்டர் மசாலா ஊற்றிடலாமா? இந்தாங்க பன்னீரோட ஊற்றுறேன். அச்சோ சாரி, பன்னீர் பட்டர் மசாலா இல்லை, பாலக் பன்னீர். இந்தாங்க பன்னீரோட நான் போடுறேன். ஆளுக்கு ஒரு பன்னீர்.
அதுக்குன்னு நிஜமாவே பன்னீர்னு நினச்சிடக்கூடாது சரியா? ஏய் குட்டி சாத்தாங்களா, அதெல்லாம் நிஜ பன்னீர் இல்லை, நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட்றாதீங்கப்பா. அக்கா அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அக்கா. அக்கா எனக்கு இன்னொன்று. சரி இந்தா வச்சுக்கோ. அதுக்கப்புறம் என்ன இருக்குது? ஆ கடைசியாக இந்த கீரை பொரியல் வச்சுருக்கோம்ல, இதை மட்டும் வச்சுட்டா அவ்வளோதான். நாங்கள் ஆளுக்கு கொஞ்சம் கீரை பொரியல் இதையும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அக்கா தட்டி பக்கம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் அம்மா கூட இந்த மாதிரி இவ்வளோ வகையாக செஞ்சு தந்ததில்லை தெரியுமா? ஆ அப்படியா? சரி பூஜா அதுக்குன்னு நினச்சி நிஜமாக சாப்பிடாத. சரி ஓகே, இப்போ எல்லோரும் சாப்பிடலாம் வாங்க. வாவ், இது பக்கம் செம்மையாக இருக்குது. இதை பக்கம் ரியல் ஃபுட் மாதிரி இருக்குது. சரி நம்ம சாப்பிட்ற மாதிரி சும்மா வச்சுட்டு அங்கிட்டு போட்டுடலாம். ம் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. வாவ் சூப்பராக இருக்குது. இங்கே நான் சப்பாத்தி சாப்பிட்டு பார்க்குறேன். எம் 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 எம். ஆ செம்மையாக இருக்கு. இங்கே பாருங்க, நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். இருங்க இருங்க, நான் அந்த கீரை பொரியலை சாப்பிட்டு பார்க்கலாம். M M M M. ஆ சூப்பராக இருக்குது. அக்கா என்கிட்ட போடாதீங்கக்கா. அச்சோ சாரி ரோசி, என்கிட்ட போட்டுருவோம். ம் செம்மையாக இருக்குது. சரி நம்ம சும்மா சாப்பிட்ற மாதிரி வைக்க வேண்டியதான். நம்ம என்னது இந்த பன்னீரை சாப்பிட்டு பார்க்கலாமா? எம் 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 எம். ம் சூப்பராக இருக்குக்கா. காரம் தான் பத்தல. அப்படியா? நம்ம அதில் மிளகா பொடி போட்டோமா இல்லையானே எனக்கு ஞாபகம் இல்லை. சரி ஓகே பூஜா நீ சாப்பிட்ட. ஏ பூஜா நிஜமா சாப்பிட்டத? அக்கா நான் சும்மா கீழே தான்க்கா போட்டுக்கிட்டு இருக்கேன். இருங்க இதையும் சாப்பிட்டு பார்க்கலாம். M M M. ம் ஏய் பூஜா என்ன செய்கிற பூஜா? அக்கா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்க்கா, பார்த்தா தெரில. எம் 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 எம். பூஜா நீ கீழே ஃபுல்லாக குப்பையாக்குற பூஜா. இதெல்லாம் ஒழுங்கா நீ தான் எடுத்து வைக்கிற பார்த்துக்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எங்களோட சமையல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.